காத்தான்குடி பிரதேசத்தில் பாரிய ஒரு குறைபாடாக இருந்து கொண்டிருக்கிற பஸ் தரிப்பு நிலையம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற காத்தான்குடி பிரதேசத்திலிருந்துதான் இந்த காணொலியை நாங்கள் வழங்குகின்றோம். குறிப்பாக காத்தான்குடி பிரதேசத்தை பொறுத்தளவில் இலங்கையில் இருக்கின்ற இரண்டாவது வியாபார கேந்திர நிலையமாக பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு அபிவிருத்தி வியாபாரத்திலும் சரி, அதே போன்று சுற்றுலாத்துறையிலும் சரி அபிவிருத்தி அடைந்து வருகின்ற காத்தான்குடி பிரதேசத்தில் பாரிய ஒரு குறைபாடாக இருந்து கொண்டிருக்கிற பஸ் தரிப்பு நிலையம். பஸ் நிலையம் இல்லாத ஒரு காரணத்தினால் இந்த பகுதிக்கு வருகின்ற மக்கள் மிகவும் அவதிப்படுவதையும், வியாபார ரீதியாக இந்த பிரதேசத்துக்கு வருகின்ற மக்கள், அதே போன்று சுற்றுலா ரீதியாக இந்த பிரதேசத்துக்கு வருகின்ற மக்கள் இந்த பஸ் நிலையம் இல்லாதனால் மிக பெரும் சிரமங்களை முகம் கொடுத்து வருகின்றார்கள். இது தொடர்பிலே தான் இந்த காணொலியில் உங்களுக்கான தகவல்களை நாங்கள் வழங்கப் போகின்றோம்.
காத்தான்குடி பிரதேசமானது ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு அபிவிருத்தியில முன்னோக்கி செல்கின்ற ஒரு பிரதேசமாக இருந்தாலும், குறிப்பாக எங்கள் ஊர்ல இருக்க பாரிய பிரச்சனை, இந்த ஊருக்கு எவ்வளவு மக்கள் வியாபாரத்துக்கு வராங்க, வந்தாலும் எங்க போற ஒரு பஸ்ல போறதுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் நிலையம் இல்லாமல் தடமாறி கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு அபிவிருத்தியில முன்னோக்கி வருகின்றது, வியாபாரத்துல முன்னோக்கி செல்றோம். ஆனா எங்களுக்கு ஒரு அபிவிருத்தி அடைஞ்ச ஊர் அந்த செல்றதுக்கே நாங்க வெட்கப்படுறோம். காரணம், அந்த ஊர் மக்கள், இங்க வார மக்களுக்கு ஒரு பஸ் நிலையம் இல்லை. குறிப்பா கல்வாஞ்சிக்குடி பக்கத்துல இருக்கிற ஊரை பார்த்தா ஒரு பஸ் நிலையம் இருக்கு, மட்டக்களப்புல பார்த்தா ஒரு பஸ் நிலையம் இருக்கு. ஆனா இவ்வளவு வளர்ந்து வருகின்ற இந்த காத்தாங்குடியில ஒரு பஸ் நிலையம் இல்லாததால நாங்க மிச்சம் வருத்தப்படுறோம். உங்களுக்கு தெரியும், 2000 ஆண்டு இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் பாதிய முயற்சி செய்யப்பட்டாலும் அந்த பஸ் நிலையம் அமைக்கப்படலை. அதுக்கு ஒதுக்கப்பட்ட காணி இருக்கு. அந்த காணி இருக்கிறதால தயவு செய்து இப்ப நல்ல ஒரு அபிவிருத்தி அடைஞ்சு வருகின்ற ஊரோட அதோட இப்ப நல்ல அபிவிருத்தியான ஒரு நல்ல சமூகம் இந்த ஊர்ல உங்களுக்கு தெரியும். டூரிசம் குறிப்பாக இலங்கையிலே டூரிசம் மக்கள் கூடுதலாக வருகின்ற ஒரு பிரதேசமா இருப்பதால் ஒரு பஸ் ஒரு நிலையம் இருப்பு இல்லாததால கடுமையாக கஷ்டப்படுறோம். தயவு செய்து இங்கே தற்போது இருக்கின்ற அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பஸ் நிலையத்தை அமைத்து தருமாறு அன்பா கேட்டுக்கொள்றோம். இந்த ஊர் மக்கள் வியாபாரத்துல உங்களுக்கு தெரியும் முன்னோக்கி செல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்க இருந்தாலும் இந்த காத்தான்குடி தான் தேடி வர்றாங்க. கொழும்புக்கு அடுத்த ஒரு காத்தான்குடி தான் வியாபாரத்துல, அது ஹோல்சேல் பிசினஸ்ல. ஹோல்சேல் என்றா உங்களுக்கு தெரியும், அம்பாறை மாவட்டம் இருந்து இந்தியால பொலனறுவ அங்கால குருநாள் தொடக்கம் மக்கள் சாமான் எடுக்க வராங்க. வந்தா எத்தனை மணிக்கு பஸ் போகுது, எங்க போய் நின்று நாங்க பஸ் வேறு ரெண்டு தடமாறி கொண்டிருக்கிறாங்க. அதால தயவு செய்து எங்களுக்கு ஒரு பஸ் தரிப்பு நிலையம் ஒன்று கட்டித்தர வேண்டும் என்று இப்ப எம்பிபி அரசாங்கத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். காத்தான்குடி வர்த்தக சங்க தலைவர் என்ற ரீதியில நான் மிச்சம் கஷ்டப்படுகிற மக்களுக்காக நான் சொல்றேன், தயவு செய்து இந்த பஸ் தரிப்பு நிலையத்தை இந்த அரசாங்கம் நிரூபித்தரும் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன் என்று கேட்டுக்கொள்ள.
இது காத்தான்குடியில் பஸ் ஸ்டாண்டில் ஒரு 28 29 வருஷமாக இருக்கு. நிலையான ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்லை. மொத்த மக்கள் வந்து ரோட்டில் தான் நிற்காங்க. மக்கள் தங்குறது கூட இந்த இருக்கு, இந்த சின்ன ஒரு இடம் தான் இருக்குது. மழை வெயிலன்னா மக்கள் கஷ்டப்படுறாங்க. இது ஒரு நல்ல ஸ்டாண்ட் ஒன்று. எல்லா ஊர் பஸ்ஸும் வருது, வந்து எங்கிட்ட தான் டைம் கேட்காங்க. நாங்கள் தான் டைம் சொல்லணும். அது ஒரு டைம் டேபிளை பார்த்தா இன்னும் டைம் பஸ் வரும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இல்லை. நிலையான ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று தேவை. கட்டாயம் இந்த அரசாங்கம் எங்களுக்கு செஞ்சு தரணும். ஏன்னா சரியான ஜன நெருக்கடி கூடின இடம் காத்தான்குடி. நிறைய பிரயாணிகள் வந்து போறாங்க. இவங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று கட்டுறதுக்கு அரசாங்கம் ஒரு ஏற்பாடு செஞ்சு தரணும்.
உண்மையிலேயே இந்த இடம் மிக நீண்ட காலமாக ஒரு பெரும் அவல நிலையாக காணப்படுகின்ற ஒரு இடம்தான் காத்தான்குடி பஸ் ஸ்டாண்ட் செல்லக்கூடிய இந்த இடம். சுமார் நான் நிறைய இந்த இடம் மிக நீண்ட காலமாக ஒரு 25 வருடங்களுக்கு மேலாக இந்த பிரயாணிகள் இங்கே தங்களுடைய பிரயாணத்தை மேற்கொள்வதற்கு கஷ்டப்பட்டு வெயிலிலே நிற்கின்ற ஒரு நிற்கதியான நிலை இங்கே காணப்படுகிறது. கடந்த காலம் உங்களுக்கு தெரியும், காத்தான்குடியிலே நான் நினைக்கிறேன் முபீன் சார் அவர்கள் சேர்மனா இருக்கின்ற காலத்திலே காத்தான்குடிக்கு பிரதான ஒரு பஸ் நிலையம் வர இருந்தது. அதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்திருந்தார்கள். அதற்கான இடம் ஒதுக்கப்பட்டு இந்த எங்களுடைய மீரா பள்ளி ஜாமியுல்லாஹின் மீரா ஜும்மா பள்ளி வாசலுக்குரிய அந்த மையவாடியிலே ஒரு பிரதான பஸ் நிலையம் ஒன்று அமைப்பதற்காக வேண்டி நிலம் ஒதுக்கப்பட்டு அதற்கான நிலங்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டு ஏற்கனவே வந்து அதற்கான பூர்வீக வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு கிரவுண்ட் போடப்பட்டு அதே போன்று அந்த இடங்களை சுற்றி வேலிகள் இடப்பட்டு கட்டிடங்களும் அமைக்கப்பட்டு எல்லா வேலையும் ஆரம்பிக்கப்பட்டு அதற்கு அடிக்கல் நாட்ட இருக்கின்ற பொழுது இங்கே கொடுத்த சில அரசியல்வாதிகளின் கெடுபிடி காரணமாக அந்த வேலை இடைநிறுத்தப்பட்டு மிக பரிதாபகரமான நிலையிலே இங்கே கட்டப்பட்ட இருந்த பிரதான பஸ் நிலையம் மட்டக்களப்புக்கு சென்று அங்கே இங்கே சிடிபி ஒரு பிரமாண்டமான பஸ் நிலையம் அமைக்கப்பட்டது. அது இங்கே காத்தான்குடிக்கு வந்ததுதான். உண்மையிலே நான் ரொம்ப வேதனைப்படுகின்றோம். இங்கே நாங்கள் கடமை செய்கின்றோம். கிழக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபைக்குரிய தற்காலிக ஒரு காரியாலயம் இருக்கிறது. ஆனால் பிரயாணிகளுக்கு ஒரு நிற்பதற்கு ஒரு இடம் இங்கே இல்லை. மழையிலே அவர்கள் நனைந்த நிலைமையிலே, வெயிலிலே அவர்கள் மிகவும் உருகிய நிலைமையிலே வீதி ஓரங்களிலேயும் கடை தெருக்களிலேயும் அவர்கள் நின்று காலையிலே நாங்கள் 3:30 மணிக்கு இங்கே வருகின்றோம். பிள்ளைகளை இடுக்கிக் கொண்டு மிக பரிதாபகரமான நிலையிலே அந்த பிரயாணிகள் இங்கே வந்து நிற்கின்ற நிலையை பார்க்கின்ற பொழுது மிகவும் கவலையாக இருந்து கொண்டிருக்கிறது. மிக நீண்ட காலமாக இந்த ஊரிலே இந்த குறை இருந்து கொண்டிருக்கிறது. அழகான ஊர், எல்லா அபிவிருத்திகளையும் கண்ட ஊர். ஆனால் இங்கே ஒரு பிரதான பஸ் நிலையம் இல்லாத மிகவும் ஒரு பெரும் குறையாகவும் ஒரு கேவலமாகவும் ஒரு இந்த ஊருக்கு ஒரு அவமானமாகவும் நான் கருதுகிறேன். உண்மையிலே இங்கே இருந்துதான் காத்தான்குடியிலே இலங்கையின் பல பாகங்களிலேயும் காலியாக இருக்கட்டும், மாத்தறையா இருக்கட்டும், கொழும்பா இருக்கட்டும், கண்டியா இருக்கட்டும், அதிகாலை 3:30 மணியிலே இருந்து இங்கே பஸ்கள் இருக்கிறது. முழு பஸ்களும் வீதியிலே அடிக்கப்பட்டு, அதாவது தனியார் பஸ்களும் அதே போன்று சிடிபி பஸ்களும் பிரதான வீதிகளிலே நிறுத்தப்பட்டு பல முறை பல தடவைகள் அந்த வீதிகளிலே நிப்பாட்டி பிரயாணிகள் ஏறுவதால் இடையிலே கிராஸ் பண்ணி வருகின்ற அந்த பயணிகள் அந்த ஆக்சிடென்ட் ஆகி நிறைய அவ்வாறான விபத்துக்கள் சம்பவம் நாங்கள் கண்ணூராக பார்த்த சம்பவங்கள் இருக்கிறது. எனவே இதை நிவர்த்தி செய்யப்பட வேண்டியிருக்கிறது. மிக விரைவிலே காத்தான்குடியிலே இந்த அரசாங்கத்தினூடாக, இந்த NPP அரசாங்கத்தினூடாக மாண்புமிகு ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்காவுடைய இந்த அரசாங்கத்திலே காத்தான்குடிக்கு ஒரு பிரமாண்டமான ஒரு பஸ் நிலையம், குறிப்பாக சிடிபி பஸ்ஸுக்கும் அதே போன்று சிடிபியும் அதே போன்று பிரைவேட் பஸ்ஸுக்கும் சேர்த்தா போல இரண்டும் ஒன்றாக ஒற்றுமையாக ஓடக்கூடிய ஒரே ஒரு பஸ் பிரதான நிலையமாக அமைத்து இரண்டு பிரைவேட் பஸ்ஸும் சிடிபி பஸ்ஸும் ஒரே தடவையிலே ஒரே நேரத்திலே பிரயாணம் மேற்கொள்வதற்கு இந்த பொதுமக்களுக்கு பொதுவாக குறிப்பாக இந்த பிரயாணிகளுக்கு இந்த வசதிகளை ஏற்படுத்தி செய்ய வேண்டும் என்று நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த குறையை அவசரமாக இந்த அரசாங்கம் குறிப்பிட்ட இந்த அதிகாரிகள் அமைச்சரவைகள் கவனத்தில் கொண்டு அதுக்கு பொறுப்பான காத்தான்குடியிலே இருக்கின்ற இணைப்பாளர்களும் அதே போன்று அதற்குரிய அதிகாரிகளும் கவனத்திலே கொண்டு இந்த விடயங்களை அவசரமாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று.
இவ்வாறு காத்தான்குடி பஸ் நிலையம் இல்லாதால் மக்கள் மிக பெரும் அவதியை எதிர்நோக்கி வருகின்றார்கள். இந்த பஸ் நிலையம் கட்டுவதற்காக கடந்த 2000ஆம் ஆண்டு நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டு இதற்கான காணி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்ட போதிலும் கூட சில அரசியல் தலையீடு காரணமாக இது நிறுத்தப்பட்டு இருந்தது. இதுவரை காலமும் இதுவரையில் எந்த ஒரு அபிவிருத்தியும் ஏற்படாமல் இருப்பது மிக கவலைக்குரிய விடயம். ஏற்பட்டிருக்கின்ற NPP தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி காலத்திலாவது இதற்கான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர். Sky Tamil செய்திகளுக்காக காத்தான்குடியிலிருந்து நான் ஃபஹத் ஜுனைத்.